Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில சமயம் உன்னுடைய வீட்டை விட்டு போகலாம் என்று எனக்கு தோன்றும். ஆனால் உன்னுடைய வீட்டில் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது போகக்கூடாது, உன்னை மிகவும் காயப்படுத்துகிறார்கள், உன்னுடன் தான் இருக்க வேண்டும் என்று நான் அப்படியே இருந்து விடுவேன். எதற்கு தெரியுமா? போக வேண்டும் என்று தோன்றும். சில சமயம் நீ என்னை வெறுத்து பேசுவாய். இது என்ன வாழ்க்கையா என்று பேசும்பொழுது நாம் இவ்வளவு செய்தாலும் தன்னுடைய குழந்தை எதுவுமே புரியவில்லையே என்ற கவலையால் தான் அந்த மாதிரியான வார்த்தைகளை நான் சொல்வேன். ஆனாலும் என்னுடைய மனமானது உன்னை விட்டு ஒரு நாளும் போகவும் விடாதே. நீ என்னுடைய குழந்தை, உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை மிகவும் கஷ்டப்படுத்துகிறார்கள். தேவையில்லாமல் சில நேரங்களில் மற்றவரை பற்றி உன்னுடன் உன்னுடைய வீட்டு விளக்கேற்ற பிறகு எல்லாம் பேசும்பொழுது எந்த தெய்வத்திற்கு பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காது. உன்னுடைய வாழ்வில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அப்போதுதான் தேவையில்லாத பேச்சை பேசி தேவையில்லாமல் உன் மனதை கஷ்டப்படுத்தி பொழுது போன நேரத்தில் அழுவதும் நீ நிம்மதியில்லாமல் இருப்பதும் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு எவ்வளவு மன கஷ்டம் இருக்கிறது தெரியுமா? ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் மாற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்று நான் ஒரு முடிவுடன் உன் வீட்டுக்குள் வந்தேன். இவ்வளவு கஷ்டத்தையும் பார்த்துதானே உன்னுடைய வீட்டிற்குள் வந்தேன். இதை பார்க்கும்பொழுதுதான் சொல்கிறேன், நிச்சயமாக உன்னை கை தூக்கி விட்டு விட வேண்டும் என்ற எண்ணம் இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதனால் உன்னை விட்டு ஒரு நாளும் நான் நகர்ந்து செல்லவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. உன்னுடைய ஆசை என்ன? இதுதான். நீயும் நல்லபடியாக வாழ வேண்டும். உன் குடும்பத்தில் இருப்பவருடைய மனமானது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் பல கஷ்டத்தை உன் குடும்பமானது உனக்கு தருகிறது. நீ அழாத நாட்கள் அல்ல, தினமும் அழுகிறாய். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உன் மனதிற்குள் இருக்கிறது. ஆனால் அதற்கெல்லாம் தடையாகவே வேறு யாரும் அல்ல, உன் குடும்பமே தான் இருக்கிறது. உன்னை எங்கும் வேலைக்கும் விடுவது கிடையாது. உன்னை நிம்மதியாகவும் இருக்க விடுவதும் கிடையாது. உன்னுடைய மாறும் பொறுமையுடன் கையாளும். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் மாறும். அனைத்தும் உன் வாழ்வில் இன்பமாகவே இருக்கும். நான் எதுவாக இருந்தாலும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லிவிடுவேன். உன்னிடம் நான் இருக்கிறேன், நிச்சயமாக அதை நீ உணர்ந்திருப்பாய். ஆனாலும் சில சமயம் என் மீது வெறுப்பு வருகிறது. என்ன சாய் இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறாரே, ஒரு மனம் இறங்க மாட்டாரே என்று நீ கவலைப்படுகின்றாய். உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன், உன் வீட்டில் இருப்பவர்கள் உனக்கு துணை இல்லை என்று நீ நினைக்கிறாய். அப்படியே இருக்கட்டும், அதுதான் உண்மை. உனக்கு என்றும் துணையாக நான் இருக்கின்றேன். உனக்கு ஆறுதலாகவும், நீ எதை கேட்டாலும் நான் செய்து தரவும், உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரவும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் தீர்க்கவும், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடைய மனதை மாற்றவும், உன்னுடைய அனைத்து துணையாகவும் இந்த சாய் நான் இருக்கின்றேன். உனக்கு வழித்துணையாக இருப்பேன். யாருமே இல்லை என்று நினைப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய சாய் நான் இருக்கின்றேன் என்று மனம் திருந்தி சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.